கால நல்ல சால நல்ல சால நல்ல கலந்து வாடி கட்டார் பட்டைய தாண்டி வாடி ஓட நல்லா கலந்து வாடி என் உள்ள. ப்ரோ ப்ரோ
ஏ நிப்பாட்டுப்பா. ஏ சாமி, நீ ஓர நீ ஓர வஞ்சகம் பண்ணிக்கிட்டே இருக்கியே சாமி, நான் கடுப்பாயிருவேன் அப்புறம்.
என்னப்பா
இவங்க ரெண்டு பேரும் நல்லா லூட்டி அடிக்கிறாங்க, நான் யாரோட போய் லூட்டி அடிக்கிறது?
நொப்பத்தா புதைச்சிருப்பாங்க கிழக்க போய் கிளச்சி கடைசி நெஞ்செலும்பு எடுத்து நக்கிட்டு பாடு. டேய் ப்ரோ, நீங்கள் அப்படி காலை இழுச்சு ஆடாத, மிதப்பு கட்ட தெரியுது ப்ரோ. தெரிஞ்சுனாலே மீன் கடிக்காது.
அதுல மீன் கடிக்குமா?
சாமி சாமியை கூப்பிடுங்க சாமி.
இருங்கடா, நீ வாத்தா அங்கிட்டு வாத்தா. இவளுக்கு பேய் ஆட வந்த மாதிரி தெரியலையே, ரெண்டு முட்டையிலும் பேணு வாக்க வந்து.
ஏ உள்ள கருப்பாயி படுதாயி
டேய் நடத்திய முடிச்சானே. நம்ம வந்து நம்ம வந்து இப்போ நாடகம் முடிச்சிருவாங்க.
இலங்காயி.
நேர நேர புதுக்கோட்டை போகிறோம். ராத்திரி நேரத்து புல்டையில், ராத்திரி நேரத்து புல்டையில் ஜமுனாகரி நோத்தாவரி நொப்பேவரி இழுச்சாவரி, ராத்திரி நேரத்து புல் ஜமுனாவரி யமுனாவரி யமுனாவரி நோத்தாவரி.
என்ன
பாட்டு பாட்டு ராத்திரி நேரத்து பூச்சையில்.
என்ன பாரு நீங்க கேளுங்க சாமி.
என்னைய கரெக்ட் பண்ணாதீங்க மேடம், நான் பன்னெண்டு லட்ச ரூபா கடனில் இருக்கேன்.
அவன் அவன் ஐயோ ஐயோ நீ கேட்கறது அரே
எனக்கு அந்த உடுக்க வாங்கிட்டா நீ அடிக்க மாட்டேங்கிற.
அத கடை கடை
கடை கடைங்கிற இதை பிடிக்கிறா விளக்குமாறு பிடிச்சுவாங்க.
கெட்டு போச்சே.
நம்ம செய்ய வேண்டிய
மண்டி ஓடுமா?
எதுக்கு சாமி? சாமி நான் போடட்டா?
ஏய் நீ சாமியாரா என்ன மண்டி வளர்ச்ச ஏன் பொண்டாட்டியா?
சாமி நான் போடட்டா?
டேய் புலந்துருவேன் ஏன் பொண்டாட்டி மண்டி வளர்ச்ச எதுக்கு?
மண்டி ஓட்டு பேயாடணும்டா. ஹலோ, இது என்னண்ணே சாறு போவீங்கண்ணே?
சாமி சாமி எனக்கு ஒரு சீன் கொடுங்க சாமி, நல்லா இருக்கு.
நான் அரைஞ்சூரிய ஒழுக்கமா இருங்க எல்லாரும். ஏய் நீ மண்டி போடு, பெரிய இது பெரிய மாட்டை
பெரியவாள் இது கருத்தா மாடா
நான் வந்து மண்டி போடுறேன்.
குட்டி யானை மாதிரியே இருப்ப.
எல்லாம் மண்டி போடுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. மண்டி
சர்ச்சுன்னு நினச்சிட்டானா?
கலப்ப நாடா தானே சாமி,
இப்போ சர்ச்சே ஆக போது, பேசாமல் இருங்க.
பரமலோகத்தில்
கோச்சிக்கிறாங்க.
ஒன்று ஒன்று ஒன்று
ரெண்டு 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 மூணு மூணு நாலு நாலு நாலு.
எனக்கு வருது போயிட்டு வந்து.
மூஞ்சியை பார்த்தாலும் எவனுக்கும் ரெண்டு நாளைக்கு கஞ்சி குடிக்கும் போது உமட்டும்டா.
அதனால தானே இந்த இது போட்டிருக்கேன்.
என்ன மைக்கு தொங்குது?
ஏய், இந்த வேலை தான் நமக்கு. மணி என்ன மூணு மணிக்கு கம்பா இருக்கானு. நீ சுத்தமா ஏய் விடுகிற டயம் லோக்கல் என்னண்ணே மைக்கு கூட நீ சொல்லி கொடுக்கலையே. டேய் இப்பதான் சொல்லி பேச்சு கேட்குறேன். எங்க என் மைக்கே கேட்கல, இந்த மைக்கு எப்படி கேட்கு?
நம்ம சொன்னா கேட்காது, அந்த பிள்ளைய சொன்ன சொல்ல கேட்கும்.
நீ சொல்லுமா.
எவ்வளவு நேரம் தான் இப்படி முட்டி போட்டு உட்கார்ந்து இருக்கிறது நானு.
கல்லுல மஞ்ச உரசி, கல்லுல மஞ்ச உரசி,
ஏ வர அவன் பஞ்ச உடஞ்சி வே குச்ச உடச்சிக்கிட்டு இருக்காரா? தூசு முண்டை கொட்டையில பாசாய் முண்டை. அண்ணே இதுலயே மீச்சு விட்டானே. நான் ஒன்னே ஒண்ணு கண்டே கண்டு வச்சிருக்கேன்.
அதுலவே மஞ்சள் உரசுவாங்க, அப்புறம் எதுல உரசுவாங்க?
கல்லுல மஞ்ச உரசி காத்தாட குளிக்கையில பின்தொடர்ந்த அண்ணே மோனி ஏன் பெண்டுகளா, பின்தொடர்ந்த அண்ணே மோனி
ஏ ஆளுமா டோலு
நினைச்சு பார்க்கலையே நித்திரையும் வரவில்லையே, நினைச்சு பார்க்கலையே நித்திரையும் வரவில்லையே, பின்தொடர்ந்த அன்னை மோனி இனி பனிரெண்டு வருஷம் தாங்கலையா தாயா தாத்தோ தோ தோ. ஏய் நிறுத்தோ நிறுத்தோ.
ஏ போனியாலே விட்டுட்டு நீ போனியாலே
ஐயோ,
டேய் பன்னிரெண்டு வருஷம் ஆத்தா, பன்னெண்டு வருஷம் நீ வந்து கன்சீவாக இருக்கும்போது, சி ருதுவாகும் போது
போனியாலே. என்ன செய்யணும்?
பன்னெண்டு வருஷம் கஞ்சி வாங்கின.
காஞ்சி
தெரியாம சொல்லிட்டேன்டா விடுங்கடா.
பன்னெண்டு வருஷம் கஞ்சி வேணாம்.
பன்னெண்டு வருஷம் கஞ்சி வாங்கி
பன்னெண்டு வருஷம் கஞ்சி இல்லாம
யாரா ஒருத்தன்
பன்னெண்டு வருஷம் நீ வந்து வயசுக்கு வந்த டயத்துல இருந்து பின்தொடர்ந்த அன்னைமுனி
அண்ணே முடினா யாரு?
வயசுக்கு வரையில நான் அப்பவே நினைச்சேன் ஒண்ணுக்கு போயில
பிடிச்சது அன்னை முனி, ஏ அன்னை முனி பிடிச்சது அன்னை முனி.
புடிச்சது அண்ணே மூணு அண்ணே மூணு அண்ணே மூணு.
நீ அண்ணன் முனிங்கிற இதை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நீனே சொல்லு.
ஐயா அந்த தொப்புல மூடுறா எனக்கு உண்டியல் நிறைஞ்சு பொங்கி விழுகும் பாரு, ஒரு காசு மட்டும் பிதுங்கிக்கிட்டு மேலே அந்த ஓட்டை அடைச்சிருக்கும் பாரு, அந்த மாதிரி இருக்கடா அவன் தொப்புளு.
அடிச்சுக்கிறாரியா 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 ஆளுக்கு பப்பாய் தாரு அடிச்சுக்கிறாரியா.
அங்க எங்கடா இருக்கு? என்னோட பையனை போய் சொல்லாதடா.
ஆத்தா இங்க வாத்தா, உனக்கு என்ன வேணும் ஆத்தா, எது வேணும் அடி என்ன வேணும் ஆ எது வேணும் ஏ எது வேணும் சோதிக்கிறாங்க.
எது வேணும் எது வேணும்?
நத்திந்தி பூண்டி போ.
ஏய் இரு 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 இது என்ன ஏ பஜனை பாட்டு மாதிரி தெரியுது இருங்கடா.
சாமி
கந்தனுக்கு அரோகரா, கதம்பனுக்கு என்ன வேணும் முருகா? ஏது என்ன?
எனக்கு பொண்டாட்டி வேணும், எனக்கு பொண்டாட்டி வேணும், எனக்கு பொண்டாட்டி வேணும், எனக்கு பொண்டாட்டி வேணும்.
அடே ஒன்றும் பெரிய விரட்டுங்க இல்லை, நீ ஒன்று ஒன்றுங்க வித்தியாசம் பண்ணுறீங்களா? எல்லாரும் சேர்ந்து என்னைய விரட்டிருங்கடா. நாட்டில் கோடாங்கி கேவலப்பட்ட
உங்களை நான் விரட்டலாம் பார்க்குறேன். விரட்டிட்டா நாங்கள் இது மாதிரி கதம்பத்தில் கட்டி பிடிக்க முடியாது. அதை நினச்சா எனக்கு பெரிய வேதனையாக இருக்கு.
இல்லை, கையை நல்லா உளி செதுக்கிறீங்க ப்ரோ.
நான் இந்த வேலை உருப்படியாக செய்வேன். நான் கையடி ஃபேமஸ் சார்.
கிறு கொண்டுட்டேன் அவ்வளோதான். அவன் கிறுக்கு பிடிச்சிருச்சு, இவன் காமம் பிடிச்சிருச்சிருவேன்.
போடாயி
இவனால் ஒன்றும் பண்ண முடியல.
ஊ சொல்றியா மாமா? ஊ
ஏத்தா வர வெள்ளிக்கிழமை என் ஆலயத்துக்கு இழுத்துட்டு வாங்க, அன்னைக்கு மறிச்சு கட்டுறேன்.
சரி சாமி. ஆ
இப்போ உங்கள் நாலு பேர்த்தையும் என் முகத்தில் இல்லாமல் அங்கிட்டு கட்டுறேன்.
போடாயி.
ஒரு மயிறு பிடுங்க வந்துச்சு போடா.
சாமி எனக்கு கட்டிங் வேணும்,
சாமி சாமி நீங்க
என்னது
கட்டிங் வேணும்.
அனுப்புறியா அனுப்புறியா கோவப்படாம அனுப்புங்க.
எனக்கு எலும்பு இல்லாத கறி வேணும். எனக்கு பிரியாணி வேணும். எனக்கு இது வேணும். எனக்கு இது வேணும்.
ஷோ உனக்கு நான் ரெடியா வச்சிருக்கேன். டி மொளாப்பழம் தானே வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். அது அதை ரெண்டு கொலக்கட்டை வேற வச்சிருக்கேன்.
தம்பி?
இல்லைன்னா நம்ம மருதமணி ஒரு நாகாச்சாரம் வச்சிருக்கேன்.
அடே வெள்ளிக்கிழமை இங்கே கூட்டுவாங்க, மொத்தமாக உங்களை க்ளோஸ் பண்ணிடுறேன், மொத்தமாக மறிச்சு கட்டிடுறேன்.
எங்கே மொத்தமா அதானே குலோஸ் பண்ண.
போ உள்ள போ, சாணுங்கடா, இதை தூக்கிட்டு போங்கடா, போங்கடா.
எந்திரிங்க, ரூமை காலி பண்ணுங்க. அம்மா எந்திரி எந்திரி சொல்லலாம்.
ஆ இது வரைக்கும் என்ன பண்ணே அதை பண்ணு.
எந்திரா
சாமி ஆள் சூப்பரா இருக்கீங்க நீங்க.
இந்த பொட்டை வரைக்கும் முத கொண்டு எரிச்சிருங்கப்பா.
எந்திரி எந்திரிங்க.
போங்கடா. ஏ தம்பி, மாட்டை கொண்டு போய் காடியில் கட்டி கழனி தண்ணி வைக்காத, அந்த புண்ணாக்கை கலக்கி வைக்கிறான்.
போங்க, ரூமை காலி பண்ணுங்க.
போடாங்கி அதை ரெண்டையும் தள்ளிட்டு விட்டு எனக்கு ஒருத்த கூட இல்லை.
அவங்க ஓத்தவங்க இருக்கட்டும், காசு கொடுத்து போக சொல்லிட்டாங்க. வா நம்ம வெள்ளிக்கிழமை.
இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்திட்ட அன்பு சார்ந்து கிராம பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார்ந்து வருகை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் தெள்ள தெளிவாக எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த வீரலட்சுமி ஆடியோஸ் லாடனந்தல் உரிமையாளருக்கும் பணியாற்றக்கூடிய அன்பு உறவுக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஒரு செழிக்க வேணும் என தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
சித்தி பெருக வேணும் என தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும். பகவான் சுகத்தை பத்தி பாத அரவிந்த உலக ஸ்ரீராம ரூபம் உலகே நித்திய சுப மங்களம்,
சுப மங்களம்.
நன்றி நன்றி.
என்ன?